எங்களுடைய ஊர் சம்பந்தப்பட்ட விடயங்களை அவர்களிடத்திலே கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது எங்களுடைய கையிலே இருக்க வேண்டும். நாங்கள் ஒருபோதும் அந்த நாட்டினுடைய ஆட்சியை பிடிக்கவோ அல்லது ஜனாதிபதியாக வருவதற்கோ முடியாது என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் எங்களுடைய ஊரில் இருக்கிற அதிகாரங்களை நாங்கள் மற்றவர்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடாது. ஆனபடினால் மக்களுடைய சிந்தனைக்காக நாடு அனுரவோடு இருக்கட்டும், எம்மூர் எம்மோடு இருக்கட்டும் என்ற ஒரு சிந்தனையை மக்களுக்கு நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். தேர்தலில் பாதிப்பு இருக்காது. தேர்தலில் ஒன்றுக்கு மேற்பட்ட கட்சிகள் போட்டியிட்டு பிறகு ஒன்றாக சேர்வதன் மூலம்தான் நிர்வாகத்தை அமைக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினாலே ஒன்றுக்கு மேற்பட்ட கட்சிகளாக போட்டியிடுவது சால சிறந்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெயரிலே இயங்குவது சம்பந்தமாக நாங்கள் இப்பொழுது அதனை ஆராயவில்லை. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி தீர்வு என்ன என்பதை முன்வைக்க வேண்டும். அதை முன்வைப்பதற்கு முன்னதாக நாங்கள் சென்று ஏதாவது ஒரு விடயத்தை சொல்லுவோமாக இருந்தால், தெரிந்த விடயம்தான், தெரிந்ததை கூட சொல்வோமாக இருந்தால் அதிலே பிழை கண்டுபிடிப்பதும் சம்பவங்கள் இதற்கு முன்னரும் நடந்திருக்கிறது. ஆனால் இதால் இதுதான் முதல் தடவையாக ஒரு எதிரி கூட்டிலே நிற்கிறவரை நீதிமன்ற நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிற போது சுடப்பட்டதாக காண ஒரு பக்கம் இருக்க, கொட்டாஞ்சேனையிலே வர்த்தகர் ஒருவரை சுட்டுக் கொன்றவர்கள் என்பவர் என்ற இருவரை மக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு உயிரோடு இருந்த அந்த கொலையாளிகளை போலீசார் ஆயுதம் அவர்கள் ஒளித்து வைத்திருக்கிற இடத்தை காண்பிக்க கொண்டு போகிறார்கள் என்று கொண்டு போய் அங்கே இப்போ இந்தியாவிலே சொல்வார்கள் என்கவுண்டர் கில்லிங் என்று, அதுபோல அவர்கள் துப்பாக்கியை பறிக்க நினைத்தார்களாம், இவர்கள் சுட்டு பயத்தை ஏற்படுத்துகிற விடயமாக அமைந்திருக்கிறது.
இது பிடிஏ சட்டத்தை வந்து அஹ், தற்பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கையாகவும் எதிர்ப்ப பார்க்கப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இது பற்றி.
ஆனால் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பதாக அவரே வெளிவிவகார அமைச்சராக ஒரு புது சட்டத்தை நாங்கள் உருவாக்குவதற்கு ஒரு குழுவை அமைக்கிறோம் என்று அறிவிக்கிறார். புது சட்டம் ஒன்று, அதாவது பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு பிரதியீடாக இன்னொரு சட்டம் ஏற்படுத்தப்படக்கூடாது என்கின்ற நிலைப்பாட்டிலே எங்களை விட கூடுதலாக தீவிரமாக நின்றவரான ஒரு கோட்பாடாக கொள்கையாக அறிவித்திருந்த நீங்கள் இப்பொழுது மாற்று சட்டம் ஒன்றை வரைவதற்கான காரணம் என்ன? இது மக்களை ஏமாற்றும் செயல், உங்களுடைய வாக்குறுதிகளை நீங்களே மீறுகிற செயல். ஆகையினாலே வேறு சட்டம் ஒன்றை இயற்றுவதை கைவிட்டு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை உடனடியாக நீக்க வேண்டும். உங்களுடைய கொள்கையோடு இணங்கி நாங்கள் அந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம்.